அனைவருக்கும் வணக்கம். உலகமெங்கும் ஆளும் அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து, இன்றைக்கி வந்து ஒரு ஒரு குடும்ப ஜாதகம் ஒன்று பார்த்தேன். அவங்க வந்து சொன்னாங்க, நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தனால அவங்க வந்து சொன்னாங்க, எங்கள் வீட்டில் பணமே சேர மாட்டேங்குதுங்க, என்ன செய்யணும்னு தெரியல. நாங்கள் சம்பாதிக்கிறோம், சம்பாரித்து வந்து கடன்காரர்களுக்கு மட்டுமே கொடுக்குறோமே தவிர, வட்டியாக கட்டிட்டு இருக்கிறோமே தவிர எங்களுக்கு வந்து பணமே சேர மாட்டேங்குதுங்க. நாங்கள் என்ன பண்ணணும், என்ன செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு ஒரு சில டிப்ஸ் கொடுத்தேன், அது இன்றைக்கி உங்களுக்கும் கொடுக்குறேன். சரி, இப்போ பணம் சேர, வீட்டில் பணம் சேர ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். இப்போ வீட்டில் பணம் சேர என்னென்ன பண்ணலாம், என்னென்ன பண்ணணும், முக்கியமாக பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் எல்லாம் என்ன பண்ணணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இது இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக ஒரு வீட்டில் பணம் சேரணும் அப்படின்னா அது வந்து பெண்கள் பெண்கள் எப்பயுமே வந்து சிரித்த முகத்துடன் ஒரு வீட்டில் இருந்தால், மன நிம்மதியுடன் இருந்தால் நிச்சயமாக அந்த வீட்டில் பணம் சேரும். முதல் பாயிண்ட்டு. அப்போ ஆண்கள்லாம் சிரிக்கக்கூடாதா, நாங்கள் என்ன கொடுமைப்படுத்துகிறோமா அப்படின்னு கேட்காதீங்க. ஆண்கள் வந்து எவ்வாறு இருக்கிறது அப்படி சொல்கிறேன். இப்போ பெண்களை பற்றி பார்ப்போம். அடுத்து, வீட்டில் பணம் சேர முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அது என்னன்னா, அது வந்து சமையலறை. இப்போ பெரும்பாலும் பெண்களை வந்து சமையலறையில் சமைக்கிறப்ப செல்ஃபோனில் நாடகம் பார்த்துட்டு தான் சமைக்கிறாங்க. நாடகம் பார்த்துக்கிட்டே தோசை ஊற்றுறாங்க, நாடகம் பார்த்துக்கிட்டே சாப்பிட்றாங்க. இது வந்து மிக மிக தவறு. பொதுவாக பெண்கள் வந்து காலையில் எழுந்திரிச்சு, அந்த காலத்தில், அதாவது வந்து உங்கள் தாத்தா பாட்டி காலத்தில், எங்கள் தாத்தா பாட்டி காலத்துலேயும் சரி, காலையில் எழுந்திரிச்சு பசுஞ்சாணம் தெளித்து அரிசி மாவு கோலம் போட்டு அடுப்பாங்கரைன்னு சொல்லுவாங்க, அடுப்பாங்கரையை நல்லா சுத்தம் பண்ணி அடுப்புக்கெல்லாம் பொட்டு வச்சு பத்தி காட்டி ஒரு சூடத்தை வச்சு ப சூடத்தை வச்சு ஏற்றி அதுக்கப்புறம் தான் சமைப்பாங்க. அந்த மாதிரி வீட்டில் வந்து செல்வம் தலைமுறை தலைமுறையாக வந்துச்சு. ஆனால் இப்போ இருக்கிற நாகரிக காலத்தில் அதெல்லாம் வந்து மறைஞ்சு போயிட்டாங்க, மறந்தும் போயிட்டாங்க, மறைச்சிட்டாங்க, மறந்தும் போயிட்டாங்க. ஒரு சில பேர் வந்து அதை இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. பெண்கள் வீட்டில் சமையலறையில் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு முதல் சமையலறை பார்ப்போம். சமையலறையில் வந்து பிளாஸ்டிக் டப்பாவில் நீங்கள் வந்து மல்லிகை ஜாமான், மல்லிகை பொருட்கள் போட்டு வச்சுருந்தீங்கன்னா பணம் சேராது. ஐயா எங்ககிட்ட வசதியே இல்லை, என்ன செய்யலாம், பிளாஸ்டிக் டப்பாவில் இருக்குன்னா சின்ன சின்ன டப்பா வந்து வெறும் பத்து ரூபாய்க்கு விற்கிது, இருபது ரூபாய்க்கு விற்கிது. அந்த டப்பாவை நீங்கள் வந்து வாங்கி மளிகை ப ஜாமான்களை ஸ்டோரேஜ் பண்ணலாம். அடுத்து வந்து அந்த காலத்தில் வந்து அஞ்சரை பெட்டின்னு ஒரு விஷயம் வந்துச்சு. இந்த காலத்துலேயும் இருக்குது. அது வந்து பிளாஸ்டிக்கில் இருக்குது, சில்வரில் இருக்குது, வெண்கலத்தில் இருக்குது. சரிங்களா? அந்த அஞ்சரை பெட்டிங்கிறது சமையல் அறையில் கட்டாயம் இருக்கணும். ரெண்டு, ஒரு வீட்டில் வந்து ஒரு சுமங்கலி பெண் வந்து ஒரு சுமங்கலி பெண் பெண்கள் மொத்தத்தில் பெண்கள், சரிங்களா? அந்த பெண்கள் தான் அந்த வீட்டில் இருக்கிற உப்பு, துவரை, அரிசி அனைத்தையும் கையாளணும். அந்த பெண் தான் தொடணும். வேறு எந்த வேறு யார் வந்தாலும் அந்த இதை தொடக்கூடாது. சரிங்களா? அடுத்து சமையலறை எப்பொழுதுமே சுத்தமாக இருக்கணும். மிக மிக சுத்தமாக இருக்கணும். நான் சொல்கிறது மாதிரி தான் சிங்கில் வந்து எப்பவும் பாத்திரத்தை போடாதீங்க. பாத்திரத்தை கழுவி சிங்கை எப்பயும் சுத்தமாக வச்சுருங்க. சிங்கில் தண்ணி சொட்டக்கூடாது. கேஸ் அடுப்பு, ப்ரெஷர் குக்கர் இப்போ எல்லாமே நாகரிக காலத்தில் இருக்குது. அதெல்லாம் சுத்தமாக கழுவி வைங்க. அடுப்பை ஒவ்வொரு இரவும் வந்து தொடச்சிட்டு வைங்க. அடுப்பு ஒவ்வொரு இரவும் வந்து அடுப்பை நல்ல தடையாக சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா சுத்தம் பண்ணி சந்தன குங்குமம் போட்டு வச்சு அடுத்த நாள் காலையில் முத முத சமைக்கிறப்ப பால் பொங்க வைங்க. எல்லாருமே வந்து யூஸ்வலாக வந்து பால் பால் தான் வைப்பாங்க. அது பொங்க வரும்போது மகாலட்சுமி தாயாரை நினச்சிக்கோங்க. அடுத்து பெண்கள் ஒரு நல்ல மனநிலையில் சமைக்கணும். ஆண்கள் சமைக்கிறாங்க, பெண்கள் சமையலறையில் இருக்கிறப்போ ஒரு நல்ல மனநிலைமையில் சந்தோஷமான மனநிலைமையில் சமைச்சா நிச்சயமாக அந்த வீட்டில் செல்வம் சேரும். சரி, அப்போ ச கிச்சனில் இதெல்லாம் இருக்குது. பிளாஸ்டிக் டப்பாவில் பொருள் போடக்கூடாது, அஞ்சரை பெட்டி யூஸ் பண்ணணும், சிங்கில் வந்து பாத்திரத்தை வைக்காதீங்க, நல்லா தொடச்சி விடுங்க. இதை தவிர என்ன செய்யலாம் அப்படின்னா, வீட்டில் வந்து கல்லுப்பும் தூளுப்பும் குறையவே கூடாதுங்க. சரிங்களா? அடுத்து ஊறுகாய். அந்த காலத்தில் ஊறுகாய் ஜாடியில் ஊறுகாய் வைப்பாங்க. இப்போ வந்து நாகரிக காலத்தில் வந்து அஞ்சு ரூபா பாக்கெட்டு, பத்து ரூபா பாக்கெட்டு, நாற்பது ரூபா டப்பா, பிளாஸ்டிக் டப்பா எல்லாம் வச்சுட்டாங்க. ஊறுகாய் ஜாடி இருக்கும் அந்த காலத்தில். நெல்லிக்காய், எலுமிச்சங்காய் எல்லாம் போட்டு மாங்காய் போட்டு எல்லாம் ஊறுகாய் வைப்பாங்க. ஊறுகாய் வந்து ஒரு வீட்டில் எவ்வளோக்கு எவ்வளோ இருக்குதோ அந்த வீட்டில் அவ்வளோக்கு அவ்வளோ செல்வம் சேரும், நிச்சயமாக சேரும். ஊறுகாய் இல்லாத வீடு வந்து செல்வம் சேராது. சரிங்களா? ஊறுகாய் முடிஞ்சளவு ஊறுகாயை வந்து ஒரு பீங்கான் பவுலில், பீங்கான் ஜாடியில் வந்து யூஸ் பண்ணுங்கள் ஊறுகாயை.
ரெண்டு. அடுத்து வந்து குப்பைகளை சேர விடாதீங்க சமையலறையில். தினமும் குப்பையை கொட்டிடுங்க. தினமும் குப்பையை கொட்டிட்டு குப்பைகளை சேர விடாதீங்க. உங்கள் சமையலறையில் துர்நாற்றமும் வாச துர்நாற்றம் வீசுனா, கெட்ட வாசனை வீசுனா நிச்சயமாக சொல்கிறேன், அந்த வீட்டில் பணம் தங்காது. சரிங்க, எங்கள் வீட்டில் கிச்சனே இல்லை, ஒரு ஓரத்தில் தான் நாங்கள் அடுப்பு வச்சு சமைச்சிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்த சுத்தமாக வைங்க. சரிங்களா? ரெண்டாவது, பெண்களை எந்திரிச்சதும் காலையில் எழுந்ததும் அப்படியே போய் அடுப்பை பற்ற வச்சு ஒரு முகம் முகம் கழுவிட்டு, குளிக்க முடியாது, காலையில் வந்து குழந்தைகள் இருப்பாங்க, இப்போ ஸ்கூலுக்கு அனுப்பணும், வே வேலை சமைக்கணும், டிஃபன் கொடுக்கணும் அப்படிங்கிறப்ப வந்து காலையில் எழுந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிவிட்டு முகத்தை கழுவிட்டு வாசல் தெளிச்சுட்டு, வாசல் தெளிக்க முடியாத வீடாக இருந்தால் முகத்தை கழுவிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு சாமி விளக்கு ஏற்றி வச்சுட்டு அதன் பிறகு சமைக்க போங்க. சமைக்கிறப்ப அன்னபூர்ணி தாயையும் மகாலட்சுமியாரையும் நீங்கள் மூன்று முறை சொல்லணும். ஓம் அன்னபூர்ணி தாயே நமக, ஓம் அன்னபூர்ணி தாயே நமக, ஓம் அன்னபூர்ணி தாயே நமக. ஸ்ரீ சுக்ல மகா சுக்ல நவாங்கி ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமோ நமக. ஸ்ரீ சுக்ல மகா சுக்ல நவாகே மகாலட்சுமி தாயே நமக. இந்த மந்திரத்தை மூணு மூணு தடவை சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்லி சமைக்கணும். சமைச்சிட்டு அதுக்கடுத்து சமையலறையில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, எந்த ஒரு பொருளையும் அழகாக பார்த்தா தெரிகிற மாதிரி வைங்க. சரிங்களா? சமையலறையில் தான் நிறைய விஷயம் இருக்குது பணம் சேர. அடுத்து சமையலறை சொல்லியாச்சு. அடுத்து போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான், மாலை நேரங்களில் துணி துவைக்கக்கூடாது, துணி காயப்போடக்கூடாது. ஈரத்துணி வந்து மாலை நேரங்களில் கொடியில் துணி வந்து அந்த வீட்டில் சாமி சரணம் மூதேவி வந்து ஸ்திரமாக வாசம் செய்வார். அதாவது மூதேவி வந்து அந்த வீட்டில் உட்காருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மாலை நேரத்தில் வந்து நிச்சயமாக துணி துவைக்கக்கூடாது, துணி ஈர துணி காயப்போடக்கூடாது வீட்டுக்கு முன்னாடி. சரிங்களா? அடுத்து கழிவறை. இந்த கழிவறையில் பார்த்தீங்கன்னா கழிவறை சுத்தமாக இருக்கணும். ஒன்று, ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் உதாரணமாக சொல்கிறேன், கழிவறையில் பணம் வரும். அது எப்படி வரும் அப்படின்னா, கழிவறையை நீங்கள் சுத்தமாக வச்சுக்கணும். ஒன்று, இந்த ஷாம்பு பாக்கெட்டு இது இதெல்லாம் வந்து போடாமல் கழிவறையை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு பணம் வரும். ரெண்டாவது, மனிதர்கள் தவறாக நினைக்க வேண்டாம், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி நிர்வாணமாக குளிக்கக்கூடாது.
நிர்வாணமாக குளித்தால் உங்களிடம் இருக்கும் செல்வம் உங்களை விட்டு சென்றுவிடும். இது வந்து நூறு சதவீத உண்மை. வாரத்தில் செவ்வாய், வியாழன், ஞாயிறு இந்த மூன்று நாளும் உடம்பு வலிக்குதுங்க, கண் திருஷ்டியாக இருக்குது, ஏவ க கண் திருஷ்டியாக இருக்குது, கைகாலெலாம் வலிக்குது, என்னன்னே தெரியல, உடம்பு ரொம்ப அசதியாக இருக்குது அப்படின்னா செவ்வாய், வியாழன், ஞாயிறு இந்த மூன்று நாளும் அயோடின் கலக்காத சாதாரண கல்லுப்பை வாங்கி போட்டு குளிங்க. நல்லா கலந்து விட்டு குளிங்க, மன நிம்மதியாக இருக்கும். இது வந்து அனுபவ பரிகாரம், சரிங்களா? இது இல்லாமல் நம்ம உடம்புல வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது. இந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து வெளியில் போகணும். ஒரு மைண்டு வந்து நெகட்டிவ் தாட்ஸ்லேயே இருக்குது, ஒரு மைண்டு வந்து எனக்கு வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகலை அப்படின்னா கிராமப்புறங்களில் வந்து கொழுமிச்சங்காய் கிடைக்கும். கொழுமிச்சை, எலுமிச்சை இல்லை, நார்த்தங்காய் இல்லை, கொழுமிச்சங்கான்னு இருக்கும். அந்த கொழுமிச்சங்காயை ரெண்டாக அறுத்து குளிக்கிறப்ப ஒரு பழத்தை தண்ணியில் புழிஞ்சு விட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கலந்து கொஞ்சம் போல் பஞ்சகவியத்தை ஊற்றி நீங்கள் குளிச்சிங்கன்னா உங்கள் மனமும் உங்களை சுற்றி இருக்கிற ஆறாவும் உங்களுக்கு வந்து நல்லபடியாக நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். உங்கள் மனம் வந்து நல்லபடியாக சிந்திக்கும், சரிங்களா? அதனால் வீட்டில் சமையலறையை சுத்தமாக வச்சுக்கணும், கழிவறையை சுத்தமாக வச்சுக்கணும். பூஜை அறை, இப்போ பூஜை அறை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் சிறுசாகவும் இருக்க வேண்டாம். அந்த காலத்தில் வந்து நம்மளோட வழிபாடு வந்து ஒளி வழிபாடு தான். ஒரே ஒரு தீபம் மட்டும்தான் வச்சு வள சாமி கும்பிட்டாங்க, சரிங்களா? இப்போ வந்து நாகரிக காலத்தில் நமக்கு எங்கேயாவது கோயிலுக்கு போனால் நமக்கு வந்து சாமி படங்கள் நிறையா வந்து வாங்கிட்டு வைக்கிறோம். அது தவறு இல்லை. ஆனால் அதை வந்து சரியாக மெயின்டைன் பண்ணணும். அதை வந்து சரியாக நம்மளால் பண்ண முடியும்னா அதை நம்ம வாங்கி வைக்கலாம். அதை வாங்கி வச்சு அதை அழுக்கடை அழுக்கடைஞ்சு ஒட்டடை அடைஞ்சு தூசி படிஞ்சு கிடந்ததுன்னா அதனால் ஒரு யூஸும் இல்லை, ஒரு பிரயோஜனமும் இல்லை. பூஜை அறையை சுத்தமாக வச்சுக்கோங்க. ஒரு நாள் பூ போட்டிங்கன்னா நீங்கள் அன்னைக்கு எடுக்கிறீங்களா எடுத்துக்கோங்க. இந்த மூணு நாள் கழித்து அந்த பூ எடுக்க அந்த நிர்மாலயம் அந்த பூவை எடுத்து கேரி பேக்கில் போட்டு ஓடுற ஆற்றுல விட்டுருங்க, சரிங்களா? வார வாரம் வெள்ளிக்கிழமை பெண்கள் வந்து மகாலட்சுமி பூஜை பண்ணுங்க. மகாலட்சுமி பூஜையும் சுக்கிர பூஜையும் செஞ்சீங்கன்னா அது எப்படி பண்ணணுங்கிறது அடுத்த வீடியோவில் ஒரு வருங்க வீடியோவில் சொல்லித்தரேன், லைவாகவே சொல்லித்தரேன் அது எப் என்ன மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறது. மகாலட்சுமி பூஜை வந்து நீங்கள் வார வார வெள்ளிக்கிழமை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் பணம் சேரும்.
பணத்தை வந்து எப்பவுமே பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வைக்காதீங்க. ஒன்று மண்ணுண்டையல் வாங்கி மண்ணுண்டையில் போட்டு வைங்க, இல்லையா வெண்கல பாத்திரத்தில் போட்டு வைங்க. பிளாஸ்டிக் டப்பாவில் கண்ட கண்ட இடங்களில் பணம் வைக்காதீங்க. அந்த பணத்துக்கு உண்டான மரியாதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா பணம் உங்கள்கிட்ட சேரும். அடுத்து, சரிப்பா நாங்கள் இதெல்லாம் பண்ணுறோம், இதெல்லாம் செஞ்சிட்டோம் அப்படிங்கிறப்ப வீட்டை நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு மாதத்துக்கு ஒரு கானாவது ஒட்டடை அடித்து கழுவி விடணும். அந்த கழுவி விடுறப்ப போன வீடியோ சொன்ன மாதிரி தான், கழுவி விடுறப்ப கல்லுப்பு, சாதாரண கல்லுப்பு, கொஞ்சம் போல் பச்சை கற்பூரம், கொஞ்சம் ப பஞ்சகவ்யம் ஊற்றி மனதார நினச்சி கழுவணும். ஒன்று. அப்போ என்ன, நம்மளுடைய சமைக்கும்போது நல்ல எண்ணத்தோடு சமைங்க, நல்ல எண்ணத்தோடு சாப்பிடுங்க. ஒன்று. வீடு வந்து சுத்தமாகவும் அமைதியாகவும் இருந்தால் மனம் வந்து நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். நீங்கள் நல்லபடியாக சிந்திப்பீங்க, நல்லபடியாக பணம் கிடைக்கும். நிறைய பேர் வீட்டில் இதெல்லாம் நடக்கிறதே இல்லை. சாயந்தரம் சீரியல் பார்க்குறாங்க, சொந்தவனும் சண்டை வருது, நிம்மதி இல்லாமல் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வர்றாங்க. இதுக்கு இதுதான் வழி. சரிங்களா? ஒரு தனி மனித ஒழுக்கமும் ஒரு குடும்ப ஒழுக்கமும் இருந்தால் தான் வந்து பணம் வந்து நம்மக்கிட்ட சேரும். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி வரும் நாட்களில் மகாலட்சுமி பூஜை, குபேர பூஜை, லக்ஷ்மி பூஜா கிராமம், சஷ்டி பூஜை எல்லாமே வந்து ஒளிபரப்பாகும். நன்றி, வணக்கம். ஓம் மகா பத்ரகாளிய நமக.